சொல் விளையாட்டு சொல் தேடல் தொகுப்பு ஜெயமணி.
பாருங்க, இது பிள்ளைகள்ட்ட போட்டுட்டீங்களா? இது இல்லையா இன்றைக்கு?
பிள்ளையார் பரவாயில்லையா போடவா? உங்களுக்கு ஓகே நேரம்?
ஓகே, பிரச்சனை இல்லை, போட்டு இந்த அது கொஞ்சம் தானே விரும்புறேன், அதை கடைசி.
ரெண்டு பேர். ஓகே ஓகே, நான் போடுறேன். ஓகே, நன்றி நன்றி. போட்டுட்டு வரேன். அது கொஞ்சம் பேர் தானே. ஓகே. நன்றி. வாசிப்பரும்பு மற்றும் உரையரம்பு நேர். வாருங்கள் குட்டிங்களா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாசிப்பண்பு 146. நான் இன்றைக்கு நாயை பற்றி வாசிக்க போகிறேன். நாய் நன்றி உள்ள மிருகம். நாய் ஒரு செல்ல பிராணி. நாய் வீட்டை காக்கும். நாய் கள்வனை கண்டால் குலைக்கும். நாய் வைரவரின் வாகனம். நாய் பலவகை வகையுள்ளது. பிரெஞ்சில் சொல்றது ஷாண்டு, இங்கிலீஷில் சொல்றது டாகுண்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 926. நான் இன்றைக்கு ஆங்கில சொற்களோட மிகுதி அதை பற்றி வாசிக்க போகின்றேன். ஜூஸ் பழச்சாறு, ஷூ பிளேட் தட்டு, அசியட் ஸ்பூன் கரண்டி, கியர் கப் குவளை, தஸ் போட்டில் போத்தில் புத்தை, நைஃப் கத்தி, குத்தோ ஃபோக் முள்கரண்டி, ஃபோர்ஷெட் கிளாஸ் கண்ணாடி, கண்ணாடி குளம், கண்ணாடி குவளை, வேர் பவுல் கிண்ணம், பொல். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
கொண்டு வாசிப்போம். வாங்க வாசிப்போம். Devoir must, to have to, நான் செய்யணும். To do you must, நீங்க செய்யணும். Elle doit, she must, அவ செய்யணும். Dormir, to sleep, படுக்கணும். Visiter, to visit, காட்சி பார்க்கிறது. Vouloir, to want, விருப்பம் இருக்கிறது. Je veux, எனக்கு விருப்பம். Tu veux, உங்களுக்கு விருப்பம். Elle veut, அவருக்கு விருப்பம். Le billet, ticket. Ticket எப்படி தமிழ்ல சொல்ல தெரியல. Apprendre, to learn, படிக்க. உங்களுக்கு இந்த வாசிப்பா பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் முதலையும் குரங்கும் பற்றி வாசிக்க போறேன். ஓர் ஆற்றங்கரை அருகே நாவல் மரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் நிறைய நாவற்பழங்கள் இருந்தன. குரங்கு அவற்றை பறித்து உண்ணும்போது சில பழங்கள் ஆற்றுக்குள் விழுந்தன. அந்த ஆற்றில் உள்ள முதலை அவற்றை உண்டது. இப்பழங்கள் எவ்வளவு சுவையாக இருக்கின்றன! நாளும் இப்பழங்களை உண்ணும் குரங்கின் ஈரலும் சுவையாக இருக்குமே என எண்ணியது. குரங்கை கொன்று ஈரலை எடுத்து தின்ன திட்டம் போட்டது. குரங்குடன் நட்பு கொண்டது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம்.
நன்றி, வணக்கம். உரையரம்பு ஓடி வாங்க. ம்ஹும். ஓகே.
இன்றைய வாசிப்பண்பு 145.
இல்லை, பாருங்க வா.
நான் இன்றைக்கு பூனையை பற்றி வாசிக்க போவேன்.
இல்ல வந்து.
பூனை விட்டு மிருகம்.
அனைவருக்கும் மிக உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு 925. நான் இன்றைக்கு இந்த விளையாட்டை பற்றி சொல்ல போகிறேன். இந்த விளையாட்டோட பேர் பாப் அப் கேம். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு டேஞ்சரானது. என்ன சொன்னால், இதில் குட்டி குட்டி காயல் இருக்கிறதுனால அவ வந்து வாய்க்கு வச்சு போடணும். இதில் வச்சு தான் நாங்கள் இந்த காய்களை வச்சு விளையாடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் நாங்கள் வெற்றி. இது விளையாட எங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நாங்கள் இப்போ இது நாங்கள் வெற்றி தோல்வியை சமனாக எடுக்கலாம். அப்புறம் இது எங்களுக்கு விளையாடுறது நல்லது. நாங்கள் வெற்றி தோல்வியை சமனாக எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு தம்பிக்கு வரும், ஒரு நாளைக்கு எனக்கு வரும், ஒரு நாளைக்கு அம்மாவுக்கு வரும், ஒரு நாளைக்கு அப்பாவுக்கு வரும். இப்படி வெற்றிகளெல்லாம் மாறி மாறி வரும். இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு படத்தை, இதில் ஒரு ஆகிய ஒரு ஆள் இருக்கிறா. இந்த விளையாட்டெல்லாம் எங்களுக்கு மச்சி வாங்கி தந்துவேன்.
மச்சி.
இதில் இந்த காயில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்ணங்கள் இருக்குது. இதில் என்னென்ன நிறங்கள் இருந்தால் பச்சை, மஞ்சள், வேறு கிரே கலர், இப்போ நீல கலர், இந்த நாலு கலரும் சேர்த்திருக்கு.
இந்த விளையாட்டு நாங்கள் ரெண்டு பேராக விளையாடலாம், சேர்ந்தும் விளையாடலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு அன்பு 401. நான் இன்றைக்கு இந்த காரை பற்றி சொல்ல போகிறேன், இந்த வாகனத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வாகனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது மஞ்சளாக அழுது. இது ரைட்டுக்கு அமுக்க மாடு கிடக்குது. இது அது ரைட் வாக மாடு கிடக்குது. இது சீ கருப்பா கிடக்குது. இந்த அதுக்கு மேல பேஜ் வெள்ள வச்சு இருக்குது. இந்த கார் சைனா நாட்டுக்கு தயாரிச்சது. இதை எதுக்கு பயன்படுத்துகிறது என்றால் நாங்கள் வீட்டை செய்யறதுக்கு, எனக்கு ரோட் செய்யறதுக்கு தேவை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நான் கொண்டு ஒரு எபிசோட் ஒரே வந்து இந்த பிளெண்டர் ஸ்டிக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு பேபி இருக்குன்னா ரொம்ப உதவும். இது வந்து யாரும் கிஃப்ட் கொடுத்துவாங்க எங்களுக்கு. ஆனால் இப்போ எங்களுக்கு பேபி இல்லாத வழியாக இது லைக் அவ்வளோ பாய்க்கிறது இல்லை. ஆனால் இது கொஞ்சம் லைக் உதவும் தான். ஸோ நீங்கள் கெரியர் இன்னும் பிளெண்ட் பண்ண போறீங்கன்னா இது பாய்க்கலாம். இதுக்குள்ளேயா பேபி ஃபுட்டுக்கு தான் பாய்க்கிறது. அந்த boiled broccoli or boiled carrots கெரியர் baby ஃபுட்டாக பிளெண்ட் பண்ணுறதுன்னா இதை பிளெண்ட் பண்ணலாம். நான் நினைக்கிறேன் இது கேக்கும் செய்யலாம்னு எனக்கு தெரியல. இது யாரும் செய்து பார்க்கல. ஸோ யா, நீங்கள் வந்து கேரட் சம்பல் செய்யலாம். எனக்கு உண்மையாக தெரியல. இது வந்து உங்களுக்கு ஒரு நியூ பார்ன் வேறு போகிறேன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம். உங்களுக்கு இன்னும் எப்படி?
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய
நன்றி, வணக்கம். இன்றைக்கு வாமிஸ் வரவே இல்லை. சரி, நன்றி, வணக்கம். பாருங்க.
வணக்கம் வாணி. நான் கேட்டு வந்தேன், ரெண்டு பேரும் நாயையும் பூனையும் கொண்டதே நான் சிரிப்பு வந்துடுது காசி பெரம்புல.
என்னோட நாய் இல்லை, நேற்று பூனை வந்தேன் நாய்.
மற்றது
நேற்று தான் பூனை வந்தது, இன்றைய நாய்.
இல்லை, நாயும் பூனையும் இல்லாம குரங்கு
உங்களோட சத்தம் எங்க?
கேட்க இல்லையா?
சரி, இப்போ சரி.
குரங்கு நாயையும் கொண்டு வந்தது. அதை நான் சிரிச்சுட்டேன். ரெண்டு பேரும் இதாக கொண்டு வந்திருக்கிறோமாண்டு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பான வாழ்த்துக்கள். வாசி பெரும்பு முறையாரும் செய்த ஆக்களுக்கு. மற்ற இப்போ தரணிக்கா காட்டினது வந்து ஏன் பல்லில்லாத ஆக்களுக்கும் தேவைதான். அது கேக் அடிக்கிறது இவர்
அதான்.
இல்ல அது மட்டும் இல்ல, இது அது நான் வடை செய்யக்கெல்லாம் அதில் அரைக்கிறேன் நான் சில நேரம்.
வேண்டி வச்சு
ஆ
ஓ நல்லா இப்ப பட்டு போல வேறு மறைச்சு கொண்டிருந்தால் அதுண்டெல்லாம் அது தோசைக்கெல்லாம்
அரைக்குதா அரைக்குதா?
நல்லா இருக்கும்.
அரைக்க அந்த கொஞ்சமா செய்ய டக்குன்னு அதுக்கு போட்டு அரைச்சி
ஆ செய்யலாம்.
ஆ.
அரைப்படும் வடிவா.
எங்கட
ம்.
நல்லா களியான இல்லாத ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் கூட நேரம் விட்டு செய்தா சரி, நாங்களை
வீட்டுக்காரன்
விட்டு செய்தா. ஆமா.
பார்த்து பார்த்து செய்தா சரி.
ம், ம்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னால் வேண்டி வச்சிருக்கிறார். அப்ப நாங்கள் பார்சல் அனுப்பி விடட்டாங்கன்னு சொல்ல சரி அதெல்லாம் தேவையானு இப்ப எத்தனை வருஷத்துக்கு எடுத்து கொடுத்துருக்குது. கொண்டாந்து வச்சு போட்டு வந்து அப்படியே வச்சுட்டு இருக்கிறார் அந்த பள்ளி.
ஆனா சில சூப்புகள் செய்யக்கலாம் அதுக்கு வச்சு அடிக்கிறோம் நாங்க.
அதை
அது தேவைப்படும்.
அடிச்சு
அது
ஓ,
கூழாக்குறது.
நிறைய விஷயம் செய்யலாம்.
அதுகள் எல்லாம் ஓ எல்லாம்.
சூப் செய்யக்கலாம் அதுக்கு வச்சு செய்து அந்த எல்லாம் களியா வரும்.
ஆனா பிளாஸ்டிக்லானே வருது, அந்த மற்ற சாதிகள்ல வர இல்லை. என்ன அந்த சூடா
இல்ல இல்ல, கீழ இது
இல்லை இல்லை, வெள்ளை இதுல
சரியான சூடா
சில்வர்லயும் பாரு சில நேரம்.
இருக்கு.
கீழே அந்த பூட்டுறது மேல பிளாஸ்டிக், கீழே அந்த பூட்டுறது வந்து சில்வர்லயும்
வருதா?
சில்வரா இருக்கும்.
வரும்.
சில்வர்.
இல்ல அந்த கீழ் கிளாஸ் அந்த அரைக்கிற உள்ளுக்கு சுட சுட போடக்க
இல்ல அது கீழ் கிளாஸா தான் சில்வர்லயும் வரும் அது.
வருது. அதான் அது அதுதான் பார்த்து.
இப்போ மேல வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும். அது நாங்கள் பூட்டுற இது வந்து சில்வர்ல இருக்கும்.
ஓ,
அந்த மூடி, அந்த பூட்டுற மூடி மட்டும் இது பிளாஸ்டிக்ல.
இல்ல இல்ல, அது சில்வர் தான் ஃபுல்லா. அந்த நான் சொல்றேன், அந்த கீழே நாங்க போட்ட அந்த சுட சுட பிளாஸ்டிக்ல போட்டாலும் உடனே அரைக்க கஷ்டம் என்ன அது.
அது பிளாஸ்டிக்.
அந்த சூப்பை காய்ச்சி சுட சுட அதுக்குள்ள ஊத்தின உடனே கீழ் சாதி நீளமா இருக்கிறது பிளாஸ்டிக்கா இல்ல இருக்குது. அதுதான் சில்வர்.
ஓ, சிலது பிளாஸ்டிக்கா இருக்கு, சிலது வெள்ளியிலயும் இருக்கு. அப்படியே தகர இதுலயும் இருக்கு.
வெள்ளி அதைத்தான் வேற தேடிக்கொண்டு இருக்கிறார். என்ன ஒரு நாளும் காணல. அது வேற. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும். நன்றி.
நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம்.
ஆமா, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். 3 பேருக்கு 4 பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் இன்றைக்கும் அதே மாதிரி தான் சொல்லியிருந்தார். அத்மிகா பிரெஞ்சும் தமிழும் இங்கிலீஷுமா சொல்லி கொண்டிருந்தார். அவர் பூனே இப்ப நாயை பற்றி கொண்டார் இன்றைக்கு. அவர் இப்ப மிருகங்கள்ல படிக்கிறார். இது ஒவ்வொரு மிருகமா வருமான்னு நினைக்கிறேன்.
ம்.
சிறப்பான வாழ்த்துக்கள். அது அமிசம் அந்த கதையை அடுத்த முறைக்கு தொடரலாம். அருவாசியில விடுற மாதிரி கிடையாது. நேற்றுக்கு சொன்ன கதையை அருவாசியில விட்டுட்டார். இப்ப இன்றைக்கு வேறு ஒரு கதை சொல்றார்.
ஆ, ஆ. அது தொடரலாம்.
அப்ப அந்த கதையை அடுத்த முறைக்கு தொடர்ந்து அந்த கதையை நாங்களும் முழுமையா கேட்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமா. கேட்கிறவர்களுக்கு அது இலகுவா இருக்குமா?
அது கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக்கொண்டு போகலாம். அப்படி இந்த நேற்றையான கதை இல்லை, இன்றைக்கு வேறு ஒரு கதை சொல்லியிருக்கிறார்.
ம், ம்.
அவர் ஒரு நாள் அந்த ஒரு பெரிய கதையா இருந்தா ரெண்டா பிரிச்சு சொல்லலாம், ரெண்டா இல்ல மூண்டா பிரிச்சு சொல்லலாம்.
நாவற்பழம்
அமிசுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள் எல்லாரும். பட் அவரும் ஏதோ இங்கிலீஷ் பிரெஞ்சும் தமிழும் சொல்லியிருந்தார் நினைக்கிறேன். ஏதோ இதுக்கு என்ன தமிழ்னு தெரியாதுன்னு சொல்லியிருந்தார். டிக்கெட்டுக்கா ஏதோ அனுமதி, அதை அனுமதிச்சுட்டேன்னு சொல்லலாம் நினைக்கிறேன்.
யார் இவர்? தரணிகா?
தரணிக்காக கேட்டிருந்தார்.
அனுமதி பற்றுச்சீட்டுன்றது அது.
ஏதோ தனக்கு தமிழ் பற்றுச்சீட்டு வந்து நாங்கள் கடையில வாங்குற பில்லா தான்.
வேலை வாங்குறது அனுமதிக்கிறது,
கடையில வாங்குற பில்லை தான் பற்றுச்சீட்டுன்னு சொல்லுவோம். அந்த
ஆ,
அதுதான்
சாமான் வேண்டி ஒரு சீட்டு.
ரிசிப்ட்டா? ஓகே.
ஆனா இது வந்து அவர் ஏதோ அங்க போறதுக்கான அனுமதி தான் கேட்டு அந்த டிக்கெட் மாதிரி சொன்ன மாதிரி இருந்தது.
ஓகே.
அதை அனுமதிச்சுட்டு
அனுமதி சீட்டுன்னு சொல்லலாம் தமிழ்ல.
அனுமதிச்சீட்டா இருக்கலாம். ம்.
ஓகே, சிறப்பான வாழ்த்துக்கள் நால்வருக்கும்.
நன்றி, நன்றி.
தொடருங்க.
வாசிப்பருந்த அமிர்தன் 146 ஆக்கமாக நாயை பற்றி சொல்லியிருந்தார். அத்மிகா 926 பழைச்சாறு முட்டை தமிழ் அந்த இதில் பற்றி அந்த தமிழிலும் பிரெஞ்சிலும் சொல்லியிருந்தார். மற்றது தர்ணிகா 756 ஆக்கமாக இது ஆங்கிலத்திலும் தமிழிலும் சொல்லியிருந்தார். மற்றது அமீரும் ஈரலும் நாவல் பழம் குரங்கு முதலை அந்த கதை, அது சிறப்பான கதை. இந்த நாவல் பழத்தை சாப்பிட்டு ஈரல் அந்த இது பலனாக இருக்கும், அப்படி அதை தன்னை அந்த கதையை சொல்லியிருந்தார். மற்ற உரையாடமில் அத்மிக் விளையாட்டு பொருட்கள் காட்டி அந்த ஒரு விளையாட்டு பொருட்கள் இருக்கிற அந்த நிறங்கள் கட்டிகள் என்ன மாதிரி விளையாடுறேன்னு அந்த கட்டிகளின் நிறங்களையும் காட்டியிருந்தார். நீலம், பச்சை, நாவல், ப்ரௌன் கலர்னு காட்டியிருந்தார். அமிர்தன் 401 அந்த இது கலர் பண்ணுறது. அமிர்தன் 409 கார் ஒன்றை வாங்கி போட்டு அதில் ப்ரௌன் கலர் இல்லை ப்ரௌன் இல்லை மஞ்சள் கருப்பு அந்த என்ன மாதிரி அதை பாவிக்கிறதை பற்றியும் சொல்லியிருந்தார் அமிர்து. அவ்வளோதான் நான் சொன்னேன்.
நன்றி.
நாலு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
நன்றி.
அவற்றை அந்த விளையாட்டு நல்லா இருந்தது. தாயம் போடுற மாதிரி 4 பேர் இருந்து விளையாடலாம் போல.
விளையாடு நல்லா.
ஓ! அது
பத்மிகாவும் இந்த விளையாட்டு.
சொன்னார் அப்பா தான் தம்பி அப்பா அம்மா
இல்ல அது நல்ல விளையாட்டு. அது தெரியாதா உங்களுக்கு?
ஓ!
இருக்கு எல்லார் வீட்டையுமே இருக்கும். பிள்ளைகள் உள்ளவிட்ட. அப்படியே கொண்டு போய் தாயக்கட்ட மாரி தான்.
நாங்கள்
கொண்டு போய் திரும்ப வெட்டி வெட்டி போய் நல்ல விளையாட்டு அது. மூளைக்கு நல்லா. நாங்க
நாலு
நாங்கள் அதை கவனிக்கல.
விளையாடுறது.
பேரும் விளையாடுறோம். நாலு பேருக்கு நாலு பேர் விளையாடலாம்.
எங்கட பிள்ளைகள் வளர்ற காலத்துல அது இல்ல போல.
இல்ல, இல்ல. இப்ப எல்லாரும் விளையாட அந்த 4 கலர்ஸ்ல இருக்கும் அது.
ம்.
அப்புறம் உண்ட தாண்டி தாண்டி போய் அப்புறம் அத வெட்டி அது நல்ல விளையாட்டு அது. மூளைக்கு நல்ல வேலை அது. இங்க விளையாடுறோம் நாங்க.
இதான் வாங்கி யாரும் வாங்கி அண்டி யாரும் வாங்கி தந்தானே.
இப்ப கிறிஸ்துமஸுக்கு எல்லாரும் சேர்ந்தா தான் விளையாடுறது.
நான் அண்டியில சித்தியோ என்ன ஒரு புது மச்சி மச்சி என்ன மச்சி வாங்கி தந்ததா.
மச்சி, மச்சி. அது எல்லாரும் விளையாடலாம்.
அப்பா விளையாட அம்மா
தாயக்கட்ட மாரி தான்.
ம்.
அப்பா விளையாடி அம்மா விளையாடி தம்பியும் விளையாடி தானும் விளையாடுறேன்னு சொல்லியிருந்தான். நாலு பேர்
4 கலாசிலையும் இருக்கும். 4 பேர் விளையாடலாம். நல்லா இருக்கும் அது. ஃபன்னா இருக்கும். கோவங்களும் வரும். <laughs> வணக்கம் பத்மினி அவர்களே.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
நாலு குட்டீஸுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன், உரை அரும்பு வாசிப்பெரும்பும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அமிஸ் வாசித்த கதையை கேட்ட உடனே எனக்கு
நீங்க ஜெயமலர் சொன்ன மாரி தண்ணிக்குள்ளான்னு தள்ளிவிட்ட மாரி இருக்கிறீங்க.
எடுக்க இல்லாம இருக்குது. நான் தண்ணி கூட இருந்து கதைக்கிறேன்.
உயரத்துல இருக்கலாம்.
சரியான கஷ்டமா இருக்கும் அணி இன்றைக்கு. இந்த இது அமிஷ்ட கதையை கேட்ட உடனே நாங்க சின்ன பிள்ளைகள படிச்ச அந்த புத்தகம், கதை புத்தகம், இந்த ஒரு புத்தகம் இருக்கும், பாலபோதினியோட ஒரு புத்தகம் இருக்கும்.
அது இப்ப இருக்கா?
எங்களுக்கு சின்ன படிச்சது
ஓம் ஓம் ஓம்.
இந்த கதை கேள்விப்பட்ட மாதிரி தான் எனக்கும் கிடக்கு.
கதையை
அந்த ஈரலும் குரங்குங்க, ஈரலும் குரங்கு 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 முதலையும் குரங்கு முதலையும் தான் அதுல தலை.
ஈரலும் குரங்கும். அந்த முதலையும் குரங்கும் ஈரல் குரங்கு முதலையுமா?
அதனால இந்த குரங்கு தப்புறது அது அதுல இருந்து இதுன்ற மாதிரி தான் அந்த கதை போகுதுன்னு நினைக்கிறேன்.
சொன்னா அந்த இது என்ன, நீ இவ்வளவு உண்டோட நீ குழந்தை நாவப்பழம் எவ்வளவு சுவையா இருக்குது, அப்ப இது திண்டா உண்ட ஈரல் எவ்வளவு சுவையா இருக்கும்னு சொல்ல, ஐயோ நான் இந்த ஈரலை நான் வீட்டுல எல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி
ஓ, ஏதோ ஒன்று சொல்லி தப்புறதா.
முதலேற கழுத்துல இருந்து ஏறி வீட்டுக்கு போகும், வீட்டுக்கு போகும். போயிட்டு அது என்னவோ தப்பி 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 ஆஞ்சு பறந்து ஓடிடும். அவ முதல்ல
அது ஈரலை தான் மரத்துல வச்சுட்டு வந்துட்டு நான் போய் எடுத்துட்டு வரேன்னு எடுத்துட்டு வரேன்னு குரங்கு வந்துடும்.
எடுத்துட்டு வரணுன்னு சொல்றது. ஆ, ஆ. குரங்கு ஓடிடும்.
மரத்துல இருந்தேன் இல்ல, நான் வீட்டுல கலட்டி வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றது.
இல்லை இல்லை இல்லை, மரத்துல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றேன்.
ஏதோ சரி ஏதோ ஒரு இடத்த வச்சு வந்துட்டேன்னு
மரத்துல வச்சுட்டு வந்துட்டேன்,
ம்.
சொல்லிட்டு போய் சொல்லி போட்டா அது ஓடிட்டுது.
மரத்துல வச்சிருக்கேன் எடுத்துட்டு வரேன்.
அதான் அந்த நண்பனை நம்பி நட்டாட்டிலே என்ன விட்ட கதையா இருக்கிறேன்னு சொல்றது அதான்.
ஞாபகத்துக்கு வந்தது. மிகவும் சிறப்பாக தான் இருந்தது. ஜெயமிலா சொன்ன மாதிரி அவர் தொடர்ந்து அந்த ஒவ்வொரு கதைகளையும் வாசிக்கும் போது எங்களுக்கும் பழைய ஞாபகங்கள் வரும். அது இப்ப அந்த கதை தொடர்ந்து வந்தால் அது எங்க எங்க கலட்டி வச்சது அந்த ஈரலை எடுக்க நாங்களும் அறிஞ்சு கொள்ளலாம் பண்ணி கொண்டு அந்த ஆத்மிகா காட்டின அந்த இது அந்த இந்த இந்த விளையாட்டு அதுவும் நல்லா இருக்குது.
ம் ம்.
அது எங்களோட பேரப்பிள்ளை வச்சு விளையாடுறது தான்.
எல்லாற்ற வீட்டும் இருக்கு மணியம்மா அது.
நல்ல இன்ட்ரெஸ்டிங். நானும் ஒருக்காக போன நேரத்தில் எனக்கும் காட்டி தந்தாங்க விளையாடுறதுக்கு. நல்லா இருக்கும் அந்த விளையாடுறதுக்கு.
ம் ம்
மற்றது அந்த அத்மிகன் வந்து அமிதன் வந்து இது காரை காட்டியிருந்தார். ஒரு காரம் சொல்லி போட்டு வாகனம்னு சொல்லிட்டார் தமிழில். பிறகு முதல் காரம்னு சொல்லிட்டு பிறகு வாகனம் என்று சொல்லி சொன்னார்.
ம்.
மற்றது தரணிகா வந்து இந்த பிரெஞ்சும் அது தமிழ்லையும் வடிவம் விளங்கப்படுத்தி கேட்டு சொல்லியிருந்தார். விளக்க இப்போ சொல்லுகள் விளங்கக்கூடியதாக இருக்குது தரணிகா. வாழ்த்துக்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். வாசிப்பெறும் உரையறும் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம். நன்றி வணக்கம். நுறக்கரையுடைய வாசிப்பரம்பரை அரும்பு வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வாணியக்கா. உரையரம்பு வாசி பெருமை தந்த சிறுவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்றேன் நான்.